ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்தீங்கன்னா இயற்கணிதம் பயிற்சி 3.3ல் பல வகை திறனறி பயிற்சி கணக்குகளில் ஃபஸ்ட்டில் 3 கொஷின் கொடுத்துக்கிறாங்க. அதுக்கு ஆன்சர் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், என்ன கொடுத்துக்கிறாங்க? முற்றொருமைகளை பயன்படுத்தி பின்வருவனவற்றின் மதிப்புகளை காண்கன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், 4.9 ஹோல் ஸ்கொயருன்னு கொடுத்துக்கிறாங்க. அப்போ 4.9 பார்த்தீங்கன்னா 5லேருந்து 0.1 நீங்கள் கழிச்சிங்கன்னா 4.9ன்னு வரும். அப்போது இதுக்கு நம்ம எப்படி பிரிக்கலான்னா 4.9 ஹோல் ஸ்கொயர் is equal to 5 கழித்தல் 0.1 ஹோல் ஸ்கொயராக பிரிக்கலாம். அப்போ பாருங்கள், இது ஏ இது பி வடிவில் இருக்குது. ஏ கழித்தல் பி ஹோல் ஸ்கொயர் ஃபார்முலாவில் வருது. அப்போது நம்ம இந்த முற்றொருமையில் பிரதியிடணும் இதுக்கு ஆன்சர். அப்போ பாருங்கள், ஏ is equal to 5 மற்றும் பி is equal to 0.1 என ஏ கழித்தல் B whole square is equal to A square கழித்தல் 2ab கூட்டல் பி ஸ்கொயர் என்ற முற்றொருமையில் பிரதி இட. பாருங்க, ஏ கழித்தல் பின்னா ஏ என்னது 5 கழித்தல் பி என்னது 0.1 whole square is equal to A ஸ்கொயர்னா 5 whole square கழித்தல் 2 ஏ வந்து 5 பி வந்து 0.1 கூட்டல் பி வந்து 0.1 ஹோல் ஸ்கொயர். அப்போ பாருங்க, இது பெருக்குனிங்கன்னா 5 ஸ்கொயர்னா 25 கழித்தல் 2 5 எவ்வளோ 10 பெருக்கல் 0.1 கூட்டல் இது 1 ஸ்கொயர்னா 0.01ன்னு வரும். 0.1 பெருக்கல் 0.1னா 1 1 1 0 1 0 1 0 0 0 0 0. அப்போ 1 0 0. பாருங்கள், ரெண்டு இங்கே ஒரு ஸ்தானம் இங்கே ஒரு ஸ்தானம் புள்ளிக்கு இருக்குது, புள்ளிக்கு அப்புறம் இருக்குதுங்களா? அப்போ ரெண்டு ஸ்தானம். அப்போது நம்ம இங்கே ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். 1 2. அப்போ என்ன வந்துச்சுங்களா? அப்போது 0.1 பெருக்கல் 0.1 இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 0.1. அதே 10 0.1ஆல் நீங்கள் பெருக்குனீங்கன்னா பாருங்கள், 10 பெருக்கல் 0.1னா 0 1 0 1 1 1 0 0 0 1 0 0. அப்போ 0 1 0ன்னு வருது. அப்போ பாருங்கள், இங்கே ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்குதுங்களா? அப்போ இங்கே ஒரு ஸ்தானம் தள்ளி நீங்கள் புள்ளி வச்சிங்கன்னா ஆன்சர் என்ன வருது? 1ன்னு வருது.
அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1. அப்போ பாருங்கள், 25 கழித்தல் 1 கூட்டல் 0.01. அப்போ 25இல் 1 போச்சுன்னா எவ்வளோ? 24 கூட்டல் 0.01. இது கூட்டினீங்கன்னா என்ன வரும்? 24.01ன்னு வரும். அப்போது இதுக்கு ஹோல் ஸ்கொயர் ஃபார்முலா பார்த்தீங்கன்னா இதுதான். அப்போது therefore 4.9 whole square is equal to 24.01. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இந்த மாதிரி தான் போடணும். அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாவது கொஷின் என்ன கொடுத்துக்குறாங்க? 100.1 ஹோல் ஸ்கொயர். அப்போது 100 கூட்டல் 0.1ன்னு எழுதினீங்கன்னா இதுக்கு நம்ம அந்த மாதிரி பிரிக்கலாம். பாருங்கள், 100.1 ஹோல் ஸ்கொயர்னால் 100 கூட்டல் 0.1 ஹோல் ஸ்கொயருன்னு எழுதலாம். அப்போ இது பாருங்கள், ஏ இது பி. அப்போ ஏ கூட்டல் பி ஹோல் ஸ்கொயர் ஃபார்முலா வரும். அப்போ இதில் எப்படி எழுதலாம்? ஏ is equal to 100 மற்றும் பி is equal to 0.1 என ஏ கூட்டல் B whole square is equal to A square கூட்டல் 2ab கூட்டல் பி ஸ்கொயர் என முற்றொருமை மயில் பிரதி இட. பாருங்க, ஏ என்னது 100 கூட்டல் பி என்னது 0.1 whole square is equal to A என்னது 100 ஹோல் ஸ்கொயர் கூட்டல் 2 ஏ வந்து 100 கூட்டல் பி வந்து 0.1 கூட்டல் பி ஸ்கொயர்னா 0.1 ஹோல் ஸ்கொயர். அப்போது 100 ஸ்கொயர்னால் 10,000ன்னு வரும். கூட்டல் இது பாருங்கள், 200 பெருக்கல் 0.1 கூட்டல் இது முன்னாடியே நம்ம பெருக்கி இருக்கோம்ல, 0.1 பெருக்குனீங்கன்னா 0.01ன்னு வருது. அப்போது இது பெருக்குனீங்கன்னா பாருங்கள், ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்கிறதுனால இங்கே ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வந்துடும். அப்போ ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வந்துச்சுன்னா அப்போ இது 20ஆக மாறிடும். அப்படி இல்லைன்னா இங்கே பெருக்கி கூட காட்டுறோம் பாருங்கள். 200 பெருக்கல் 0.1 0 1 0 0 1 0 2 1 2, இது மூணுமேனா 0 ஏனே வரும். அப்போ 0 0 2 0. அப்போ பாருங்கள், ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்கிறதுனால இங்கே ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வரும். அப்போ மீதி என்ன இருக்குது? 20. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 20. அப்போ 10,000 கூட்டல் 20 கூட்டல் 0.01. அப்போது இது கூட்டினீங்கன்னா 10,020 கூட்டல் 0.01னா அப்போது 10,020.01ன்னு வரும் இதுக்கு ஆன்சர். அப்போது தேர்ஃபோர் 100.1 whole square is equal to 10,020.01. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், மூணாவது கொஷின் என்ன கொடுத்துக்கிறாங்க? 1.9 பெருக்கல் 2.1. அப்போ இது பார்த்தீங்கன்னா 2ல் 0.1 கழிச்சிங்கன்னா 1.9 வரும். அதே 2ல் 0.1 கூட்டிங்கன்னா 2.1 வரும். அப்போது இதுக்கு எப்படி பிரிக்கலாம்னா பாருங்கள், 1.9 பெருக்கல் 2.1 is equal to 2 கழித்தல் 0.1, இது பார்த்திங்கன்னா 2 கூட்டல் 0.1. அப்போ பாருங்கள், இது ஏன்னு வச்சுக்கோங்க, இது பின்னு வச்சுக்கோங்க. அப்போ ஏ கழித்தல் பி, ஏ கூட்டல் பி வடிவில் இருக்குது. அப்போது இது முற்றொருமை 4இன் படியில் வரும். அப்போது இதில் ஏ பார்த்திங்கன்னா 2 மற்றும் பி is equal to 0.1 என எந்த முற்றொருமை பார்த்திங்கன்னா ஏ கூட்டல் பி, ஏ கழித்தல் B is equal to A square கழித்தல் பி ஸ்கொயர் என்ற முற்றொருமையில் பிரதி இட. அப்போ பாருங்கள், ஏ என்னது 2 கூட்டல் 0.1, இது 2 கழித்தல் 0.1, இது வந்து 2 ஸ்கொயர் கழித்தல் 0.1 ஹோல் ஸ்கொயருன்னு வரும். அப்போது 2 ஸ்கொயர்னா 4, இது 0.1னா 0.01ன்னு வரும். அப்போது இது பாருங்கள், 4ல் 0.01ன்னு கழிக்கணும். அப்போ கழிச்சிங்கன்னா இங்கே எதுவுமே இருக்காதனால பூஜ்ஜியம்னு சேர்த்துக்கோங்க. அப்போ 4 இதுலேருந்து கடன் கொடுங்க 10, இது 10 ஆகிடும், இது 9, இது 3 ஆகிடும். 10ல் 1 போச்சுன்னா 9, இது 9 3. அப்போது 3.99ன்னு வரும். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா 3.99. அப்போது தேர்ஃபோர் 1.9 பெருக்கல் 2.1 is equal to 3.99. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு மூணாவதுக்கு ஆன்சர். இந்த மாதிரி தான் போடணும். அப்போது ஃபஸ்ட்டில் இருந்ததுக்கு மூணுத்துக்குமே ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா?